மற்றும் ஒரு கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. ஜம்ஜம் நீரை பிஸ்மில்லாஹ் சொல்லாமல் நின்று கொண்டு அருந்த வேண்டும் என்று கூறுகின்றார்களே, இது சரியா என்று கேட்கின்றார்கள். என் அருமையானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்ற நிலையிலே ஜம்ஜம் நீரை அருந்தினார்கள் என்ற ஒரு ஹதீஸை நாம் முஸ்லிமிலே பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்ற நிலையில் ஜம்ஜம் நீரை அருந்தினார்கள் என்ற ஹதீஸ் முஸ்லிமிலே இடம்பெறுகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்கின்றார்கள். ஷரிப மின் ஜம்ஜம வஹுவ காயிமுன், அவர்கள் நின்ற நிலையிலே அருந்தினார்கள். இந்த செய்தியை பொறுத்தவரையில் இதை நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஜம்ஜம் நீரை நின்ற நிலையில் அருந்த வேண்டும் என்பதாகவோ அல்லது அருந்துவது சுன்னத்தென்றோ கூறக்கூடிய ஒரு விஷயம் விடயமல்ல. பொதுவாக தண்ணீரை எடுத்தால் நீங்கள் உட்கார்ந்து தண்ணீரை நீங்கள் அருந்த வேண்டும் என்பதற்கு பல ஹதீஸ்களை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி அதை ஆர்வப்படுத்தி அதை கூறிய பல செய்திகளை பார்க்கிறோம். எனவே இதிலே தண்ணீரை ஒருவர் அருந்துகின்ற பொழுது அதிலே கடைபிடிக்கப்படுகின்ற மிக உயரிய ஒழுங்கு அதை உட்கார்ந்த நிலையில் குடிப்பதுதான். சில நேரங்களில் சில சூழ்நிலைகளில் ஒருவர் உட்கார முடியாத நிலை, கூட்டம் அதிகமாக இருக்கிறது அல்லது தண்ணீர் ஒரு உயரத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது, இப்படியான நிலைகளிலே ஒருவர் நின்ற நிலையிலே குடிக்கலாமே தவிர மாறாக ஜம்ஜம் நீர் நின்ற நிலையில் தான் குடிக்க வேண்டும் என்ற ஒரு சட்டம் கிடையாது. அதே போன்று பிஸ்மில்லா கூறக்கூடாது என்ற ஒரு செய்தியும் பார்க்க முடியாது. அப்படி எந்த ஒரு செய்தியும் கிடையாது. அதற்கு மாறாக ஒருவர் பிஸ்மில்லா என்பதை சொல்ல வேண்டும் என்றுதான் செய்திகள் வருகின்றனவே தவிர பிஸ்மில்லா கூறக்கூடாது என்றோ அல்லது நின்ற நிலையில் தான் அருந்த வேண்டும் என்றோ எந்த செய்தியும் வரவில்லை. ரசூலுல்லாஹி அவர்கள் அந்த சூழ்நிலையில் நின்ற நிலையில் அருந்தினார்கள். அப்படியான சூழ்நிலைகள் வரும் பொழுது நமக்கும் நின்ற நிலையில் அருந்தலாம் என்று விளங்க வேண்டுமே தவிர நின்ற நிலையில் அருந்துவது சுன்னா என்று ஒருவர் விளங்கக்கூடாது என்பதை இந்த இடத்தில் நாம் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே போன்று